உன்னிடம் பணம் எவ்வளவு இருக்கிறது என்று டான்ஸ் டீச்சர் கேட்டார். மடோனா ஒரு கணம் யோசித்தாள். $35 மேடம். நல்லது, $35 வைத்துக் கொண்டு நியூயார்க்கில் எத்தனை நாள் காலம் தள்ள முடியும் உன்னால்? 35 நாள் தள்ளிவிட முடியும் மேடம், தயங்காமல் சொன்னாள். டீச்சர் என்ன நினைத்தாரோ, இதோ பார், என்னால் முடிந்தது, நீ நியூயார்க் போவதற்கு உனக்கு விமான டிக்கெட் வாங்கி கொடுத்து விட்டேன். இனிமேல் உன் பாடு, உன் வீட்டை, உன் அப்பாவை, சித்தியை, சகோதர சகோதரிகளை எப்படி சமாளிப்பாய், என்ன சொல்லி ஏமாற்றுவாய் என்பது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. நியூயார்க்கில் உன்னை எந்த தியேட்டர் ஏற்றுக்கொள்ளும், வாய்ப்பு கொடுக்கும் என்றும் எனக்கு தெரியாது. நீ நாளைக்கு நன்றாக வருவாயா நாசமாய் போவாயா என்பது பற்றியும் நான் யோசிக்க தயாராய் இல்லை. உன்னிடம் திறமை இருக்கிறது, நியூயார்க் போனால் பெரிய ஆளாகி விடலாம் என்று நம்புகிறாய். என்னால் முடிந்த ஒரே உதவி இது, இனி உன் பாடு. நன்றி மேடம், எனக்கு என் திறமை மீது நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு விமான டிக்கெட்டை வாங்கி கொண்டு வீட்டுக்கு போனாள் மடோனா. 11 ஓட்டுகள் உள்ள பிரம்மாண்டமான குடும்பத்தின் மூத்த மகள் அவள். சின்ன வயதிலிருந்து சித்தி கொடுமை, எப்பப்பாரு வீட்டு வேலை பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அலுப்பு, கனவுகளுக்கும் யதார்த்தத்துக்குமான இடைவெளி பிரதி 24 மணி நேரத்திற்கு ஒருமுறை அதிகரித்து கொண்டு போவது பற்றிய கலவர உணர்வு ஆகியவற்றுடன் தனது பாலகாண்டத்தை கழித்தவள். அருமையாக பாடுவாள், ஆனால் நீ நன்றாக பாடுகிறாய் என்று சொல்வதற்கு வீட்டில் ஆள் கிடையாது. நடனம் ஆடினாள் என்றால் இன்றைக்கெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம், ஆனால் வீட்டில் மறந்து கூட ஆடிவிட முடியாது. ரகசியமாக நடன வகுப்புக்கு போய் ஹோட்டல்களில் பார்ட் டைம் பிளேட் கழுவி ஃபீஸ் கட்டி ரகசியமாக பாட்டு கற்றுக்கொண்டு ரகசியமாக தன்னைத்தானே ரசித்து ரகசியமாக அழுது ரகசியமாக வீறு கொண்டு ரகசியமாகவே அடங்கி அடங்கி போய்க் கொண்டிருந்தாள். 19 வயதில் முதன் முதலில் அந்த துணிச்சல் வந்தது. வீட்டை விட்டு ஓடினால் ஒழிய தான் உருப்பட மாட்டோம். எனவே 1977ஆம் ஆண்டு மடோனா வீட்டில் யாருக்கும் சொல்லாமல் மிச்சிகனிலிருந்து திருட்டு சந்தோஷத்துடன் விமானம் ஏறி நியூயார்க் போய் சேர்ந்தார். இருப்பதிலேயே அதிமட்டமான சேரி பகுதியாக பார்த்து அங்கே தங்குவதற்கு ஒரு குடிசை பிடித்தார். மாத வாடகை $12. அங்கே தங்கிக் கொண்டு ஆல்வின் ஏலி என்ற இசை நாடக குழுவுக்கு ஆடிஷனுக்கு அப்ளை செய்தார். 3 நாளில் கூப்பிட்டார்கள். திறமை மிக்க இளம் கலைஞர்களுக்கு பரீட்சை வைத்து தேறியவர்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுத்து பயிற்சி கொடுக்கும் தியேட்டர் அது. பேப்பரில் விவரம் பார்த்துவிட்டு தான் மடோனா புறப்பட்டிருந்தார். ஒருவேளை நீ இந்த பரீட்சைகள் தேர்வாக விட்டால் உனது அடுத்த திட்டம் என்ன என்று உள்ளே நுழைந்ததும் கேட்டார்கள். மடோனா சட்டென்று சொன்னார், நான் தேர்வாகாமல் போக வாய்ப்பில்லை. அவரது தன்னம்பிக்கை நிகரற்றது. சிறுவயதிலிருந்தே அப்படித்தான்.
உன்னால் ஒன்று முடியுமா? என்னாலும் முடியும். என்னால் ஒன்று முடியவில்லை என்றால் எனது முயற்சி போதவில்லை என்று மட்டுமே அர்த்தம். தனது பள்ளி நாட்களில் இருந்து மடோனா அடிக்கடி சொல்லி வரும் விஷயம் இது. 48 பேர் கலந்து கொண்ட அந்த ஆடிஷனில் 3 பேர் தேர்வானார்கள். முதல் பெயர் மடோனா. அப்பாடா, இனி நியூயார்க்கில் தங்குவது பிரச்சனை இல்லை. அவர் தினசரி 18 மணி நேரம் அந்த தியேட்டரில் நடனம் பயின்றார், பாட பயின்றார். பயிற்சி முடிந்ததும் பழசை மறக்காமல் ஹோட்டல்களுக்கு பிளேட் கழுவ போவார். வாழ்வதற்கு பணம் தேவை. நியூயார்க்கில் வாழ்வதற்கு நிறையவே தேவை. அதுவும் மடோனா மனம் விரும்பியபடி வாழ்வதென்றால் தேவைப்படும் பணத்துக்கு அளவே கிடையாது. என் தேவைகளை அடைவதற்கு நான் எத்தனை கஷ்டப்படவும் தயாராக இருக்கிறேன் என்று மடோனா ஒரு சமயம் சொல்லியிருக்கிறார். எது தேவை? அவருக்கு அங்கீகாரம் தான் அந்த வயதில் முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. மிச்சிகனில் அவர் வாழ்ந்த பகுதியில் அவரது திறமை இன்னதென்று யாருக்கும் தெரியவில்லை. பாடுகிறாயா? சரி. ஆடுகிறாயா? சரி. அதற்கு மேல் என்ன? இல்லை, நான் மட்டும் பலரில் ஒருத்தி இல்லை. என்னிடம் விசேஷமாக ஒன்று இருக்கிறது. உங்கள் கண்ணுக்கு அது தட்டுப்படவில்லையா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அப்போதல்ல, மடோனா உலக புகழ் பெற்ற பிறகும் கூட அவரது விமர்சகர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். தனித்துவம் என்று அவரது இசையிலோ நடனத்திலோ எதுவும் இல்லை. ஆனால் அவர் கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்து விடுகிறார். கவர்ச்சியை கூட காரணமாக சொல்ல முடியாது. மடோனாவை தூக்கி சாப்பிடும் கவர்ச்சி புயல்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் எது அவரை இந்த உயரத்திற்கு கொண்டு போனது என்றுதான் புரியவில்லை என்று எழுதினார்கள். உண்மையில் மடோனாவின் வெற்றி என்பது அவரது அணுகுமுறையில் இருக்கிறது. மனிதர்களை அவர் எளிதில் வசப்படுத்தி விடுவார். வெறும் புன்னகை, நேசமுடன் 4 சொற்கள். எது எனக்கு என் இளம் வயதில் கிடைக்கவில்லையோ அதை நான் மற்றவர்களுக்கு தாராளமாக கொடுக்கிறேன், அவ்வளவுதான் என்பார் மடோனா. ஆனால் அவரது அந்த பேய்த்தனமான உழைப்பு இல்லாவிட்டால் இந்த புன்னகை 4 சொல்லெல்லாம் 10 பைசா பெறாது. இசைத்துறையில் முன்னேற படாத பாடுபட்டு நியூயார்க்கில் படித்தது போதாதென்று பிரான்சுக்கு போய் படித்து முதல் ஆல்பத்துக்காக தெரு தெருவாக அலைந்து 1008 அவமானங்களை எதிர்கொண்டு செருப்படிப்பட்டு ஒரு வழியாக தனக்கான இடத்துக்கு அவர் வந்து சேர்வதற்குள் வேறு யாராக இருந்தாலும் பைத்தியமே பிடித்திருக்கும். மடோனாவால் முடிந்ததற்கு காரணம் விடாமுயற்சி. முயற்சி செய்வது என் கடமை. அதை கூட செய்யாவிட்டால் எதற்கு வாழ வேண்டும்? 1983ஆம் ஆண்டு அவரது முதல் ஆல்பம் வெளியான சமயம் உருவான புகழ் புயல் அவரது வாழ்வில் இன்றும் குறையவில்லை. மடோனா இன்று 50 தாண்டிவிட்ட அரை பாட்டி. ஆனாலும் உலக புகழ் வரிசையில் சளைக்காமல் அனைவருக்கும் சவால் விட்டு கொண்டிருப்பவர். சும்மா கனவு கண்டால் போதாது, செயல் செயல் முக்கியம் என்பதுதான் மடோனாவின் வெற்றி சொல்லும் பாடம்.